நாற்பத்தெட்டு ஜோடிகளுக்கு திருமணம் போடல, நாற்பத்தெட்டு இணையர்களுக்கு திருமணம் என்றுதான் அந்த அழைப்பிலே அவர் பிரிண்ட் செய்திருக்கின்றார். நாற்பத்தெட்டு இணையர்களுக்கு திருமணம் என்று இணையர்கள் என்ற அழகான ஒரு செல்லை சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார் அண்ணன் ஆர் டி சேகர் அவர்கள். இணையர்கள் என்றால் ஒருவருக்கு ஒருவர் இணையாக இருக்கிறது தான் இணையர்கள். இங்க மேடையில அந்த நாற்பத்தெட்டு பேருக்கும் என்னோட கைகளால அவங்களுடைய பெற்றோர்கள் முன்னிலையில அவர் தாலியை எடுத்து கொடுத்து அந்த திருமண நிகழ்ச்சி நடத்தி வச்சேன். அப்போ அது கூட சொன்னாங்க, பல திருமணங்கள் சில திருமணங்கள் காதல் திருமணம் அப்படின்னு சொன்னாங்க. யார் யார் காதல் திருமணம் இங்க கை தூக்குங்க. இதற்காகவே நான் ஆர் டி சேகர்களை பாராட்ட வேண்டும். சரி, காதல் பண்ணிட்டீங்க, திருமணத்தை நான் ஆர் டி சேகர் சிறப்பாக நடத்தி வச்சுட்டாரு. இனிமே இந்த திருமணம் காதல் முடியும் முடியணும். அதாவது இன்னையோட முடிஞ்சிடக்கூடாது. அது எந்த அளவுக்கு சிறப்புனா, பல ஜோடிகள் அந்த சேகர் பாபன் அவர்கள் தான் மாலை எடுத்து கொடுத்துட்டு இருந்தார் ஒவ்வொரு ஜோடி வரும்பொழுதும். அது ஒரு சில பேர் வந்து அவசரத்திலேயா அந்த பதட்டத்திலேயா தெரியல, அவங்க மாலையை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. ஒரு பையன் தாலியை தானே எடுத்துக்காதீங்க, அது தவறு கிடையாது. பெண்கள் தான் தாலி கட்டணும்னு அவசியம் கிடையாது. எழுதுன பெரியார் சொன்னது நல்லதுதான். இன்னொன்னு, நம்முடைய ஒரு ஜோடிக்கு திருமணம் செய்திருக்கும் பொழுது அந்த பெண் சரிதான் கண் கலங்குறாங்க. கண்ண ஊசி விழுந்துருச்சா இல்ல ஆனந்த கண்ணீரா எனக்கு தெரியல. ஏம்மா கண் கலங்குற அப்படின்னு கேட்டேன். இப்பதான் கல்யாணம் ஆச்சு. ஒரு பையன் அஞ்சு அஞ்சு முடிச்செல்லாம் போட்டான். நம்ம கட்டிக்கிட்டே இருக்கேன், இல்லை நான் ஸ்ட்ராங்கா கட்டணும்னு அப்படின்னு. அப்புறம் கலாநிதி வீரசாமி பொண்ணு கண் கலங்கினாங்க. கலாநிதி வீரசாமி சொன்னார்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த பொண்ணுக்கு பையனுக்கு தெரியல, இதுதான் அந்த பொண்ணு அழுகுற கடைசி நாள், இனிமே அந்த பையன் தான் அழுவான்.
அப்படின்னு ஒரு நகைச்சுவையா சொன்னார். இப்படியெல்லாம் இல்லாம ஒரு ஒருத்தர் ஒருவர் விட்டு கொடுத்து சுயமரியாதை சுயமரியாதை திருமணம். எனவே உங்களுக்கெல்லாம் நான் பெரிய அட்வைஸ் அறிவுரை சொல்ல தேவையில்லை. ஏன்னா பாதி பேர் காதல் திருமணம். ஒரு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல நண்பர்களாக இருந்து, ஃப்ரெண்ட்ஸாக இருந்து, நல்ல இணையர்களாக இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.